Jinakanchi Sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் ஜனயின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். சுக்கிரவாரத்திலே சந்தியா காலத்திலே நாம் ஜினனான வினைகளை வென்றவனை நாம் துதிக்கும் முகமாக தீபத்தினை ஏற்றி அந்த பூஜை அறையிலே நாம் வழிபட்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த சந்தியாகால சாமாயத்திலே ஆன்ம ஞான தீபம் அதை நம் அகத்திலே ஏற்றி அந்த மெய்ப்பொருள் தெளிந்ததை நன்கு உணர்ந்து ஆழப்பதிய நாம் இந்த சாமாய நேரத்தில் இணைந்துள்ளோம். அந்த வகையிலே எண்ணம், சொல், செயலினை திரிகரண சுத்தியோடு இணைந்து ஆத்மனை ஆத்மா அறிவுமாறு நண்புடன் அறிவிக்கிறேன். இந்த மூன்றாம் கால சந்தியாகால சாமாய நிகழ்வுகளை தனித்தொகுப்பாளரை நடத்தி தருமாறு பங்கேற்பாளராக இணைந்துள்ள திருமதி ஜினவாணி பாகுபலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிங்க ஜி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. ஓம் நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சர்வசாகுனம். இந்த மாலை நேர மூன்றாம் கால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்துள்ள அனைத்து பவிகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த சந்தியாகல சாமாயிகத்தின் முதல் நிகழ்வாக நம் அறவழியை காட்டி சென்ற அரோர்கள், தீர்த்தங்கரர்கள், பஞ்ச பரமேட்டியர் அவர்கள் வழி நடந்து அவர்களுக்கு தீப ஆரத்தி பாடும் விதமாக, அவர்களை வணங்கும் விதமாக தீப ஆரத்தியை வழங்குமாறு வாழைப்பந்தரை பூர்வீகமாக கொண்டு சென்னையிலே வசித்து வரும் திருமதி சுகுணாபாய் இந்திரகுமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, தீபாரதி தாருங்கள்.
பாடுறோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே, பவ பயம் என்னும் இருள் நீங்கிட செய்வார் பவித்திர தீப ஆரதியே, பரிபூரணராம் சித்தர்களுக்கே பவ்யமுடனே ஆரதி செய்வோம். கர்மங்கள் அனைத்தையும் நீக்கியவர்க்கே கனிவுடன் ஆரதி நாளும் புரிவோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே, ஞான வடிவமாம் சித்தர்களுக்கே நயமுடன் ஆரதி நன்றே செய்வோம். ஊனமுறும் உடல் விட்டுமே உலகின் உச்சியில் உள்ளவர் காரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே.
மும்மணி நெறியில் முந்துர சென்றே முக்தி அடைந்தற்கு ஆரதி செய்வோம். நம்மையும் அவர் நிலை கழைத்திட வேண்டி நாளும் பணிந்தே ஆரதி புரிவோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. அனந்தானந்த நற்குண கடலாம் அருவருக்கானர்க்கு ஆரதி செய்வோம். வினையாம் வலையின் விடுபட்டவரின் வீயா புகழ் சொல்லி ஆரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. அழிதரு காமம் அழிந்துயர்ந்தவரின் ஆற்றலை பாடி ஆரதி செய்வோம். ஒழியா நிற்கும் உண்மை சுகத்திற்கு குறைவிடமானர்க்கு ஆரதி புரிவோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. மூப்பும் பிறப்பும் கடந்தவர் தமக்கே முழு மனத்தோடே ஆரதி செய்வோம். காப்புற நமையவர் கைப்பிட தேகி காத்திட வல்லவர் காரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. என்றும் நித்தியமானார் தம்மின் இறைகுணம் பாடி ஆரதி செய்வோம். குன்றா சுகமே துய்த்திடும் சித்தர் குணங்களை பெறவே ஆரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பவபயம் எனும் இருள் நீக்கிட செய்யும் பவித்திர தீப ஆரதியே. நன்றிம்மா.
நன்றிங்கம்மா. சித்தர்கள் ஆரத்தியை அருமையாக வாசித்து வழங்கிய சுகுணாபா இந்திரகுமார் அம்மா அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் மிக்க நன்றி. அம்மா சுதஞ்சனா ரெடியா இருக்காளாம்மா பாடுறதுக்கு? இல்லை அடுத்த நிகழ்வுக்கு போயிடலாமாம்மா?
அடுத்த நிகழ்வு போயிடலாமா? அங்க ஒரு வரவே இல்லை.
சரி, ஓகே ஓகே. மாலை சந்தியாகல சாமாயிக நிகழ்வு நிரலிலே அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வாசிக்க வீர்நாமுறை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்திலே வசித்து வரும் நம் நெறியாளரின் நெறியாளர் அவர்கள் திருமதி செல்வி சௌதர்மன் சகோதரியை அழைக்கின்றேன். ஜி இருக்காங்களா ஜி?
அம்மா இல்லக்கா, நான்.
ஓகே. செல்வியை சகோதரி இணைய இயலாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளராக வீர்நாமுறை பூர்வீகமாக கொண்டு காஞ்சிபுரத்திலே வசித்து வரும் செல்வி சௌ கலையரசி, பெற்றோர் பெயர் செல்வி சௌதர்மன் அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் கலையரசி, லகு ஸ்ராவக பிரதிகமனத்தை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றி அக்கா. தர்ஷன ஸ்துதி யாராச்சும் படிக்கிறாங்க?
இல்லடா, யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். நீ எப்படி வாசிச்சிடுற?
நான் படிக்கிட்டாமா?
தரிசன ஸ்துதி படிங்க பாட்டி.
படிக்கிறேன்டாமா. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சவசாகோணம். 1008 ஆதிநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து, பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து, சுபாஷ்நாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. தர்சன துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் நரகன், மங்களம் பகவான் ஜனக, மங்களம் பிரதமாச்சாரியோ. வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் நரகன், மங்களம் பகவான் ஜினக, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் ரிஷபேஸ்வரகா. பூஜ்ய ஸ்ரீ 105 உபசம மாதாஜி அவர்கள் எழுதிய லகு ஸ்ராவக பிரதிகமனம். வாசிடாமா.
லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்தியாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது.
மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம். 3 சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம். 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா. 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம். 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்திர தியானம் இம்சானந்தம், விருக்ஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். 4 விகதைகள் ஸ்திரீ கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ, அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம் மற்றும் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆஸ்ரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியில் உரிய இடத்தில் விழாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது, எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில், கேலி, கிண்டல், நாடகசாலையில், நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணம் உடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதை மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனை ஆகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அழைத்த ஜனவாணி அக்கா அவர்களுக்கும் நன்றி.
லகுகு ஸ்ராவக பிரதிகமனத்தை வாசித்து வழங்கிய செல்வி சௌ கலையரசி அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் மிக்க நன்றி. இதில் தர்சன ஸ்துதியை பாடி துவக்கி வைத்த அனந்தகுமாரி உதயகுமார் அம்மா அவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த மாலை சந்தியாகல சாமாயிக நிகழ்விலே அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க விழுக்கத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை ராயப்பேட்டையிலே வசித்து வரும் திருமதி அனந்தகுமாரி உதயகுமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் அம்மா, பக்தி செய்து வணங்குதலை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிடாமா. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சர்வசாகுணம். ஓம் கோமல கதலி பத்ரம் படிகம் பாலார்க கேமனிலாபம் பஞ்ச பரமேஸ்வரனம் பாவனம் பாப விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தய விருஷபாதி மகாவீரா பரியந்தான் பிரமாண்மியகம். ஓம் கிரீம் ஜம்பூ தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜன்மாபிஷேக கஷேத்திர சுதர்சன மேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாச்சல ஜம்பூர் விரட்ச சால்மானி விரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பரத ஐராவத உத்தரசேனி நவகூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜினபிம்பியபியோ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்தே. ஓம் சர்வார்த்த சித்திக்கு மேலே 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் அஷ்டம விருத்தியாகும். அதனுள் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலம் ஆகிய அதனுள் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை விசாலமும் ஆகிய சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ட அவகான சித்தர் 525 வில் உயரமும், ஜெகன்ய அவகான சித்தர் 7 முழ உயரமும், மத்தியம அவகான சித்தர் நாலா பிரகாரங்களாகவும் அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் திரிகால திருலோகிய பவிஜினமைத தாசுத்ததி தீர்த்தங்கர பரமஜின தேவியபியோ நமோ நமக. ஓம் நந்தீஸ்வர பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அக்கிரதிம ஜின சைத்தாலய ஜினபிம்பியபியோ பரத பாகுபலி பவ்யஜின அஸ்தாவலம்பித தசலட்சண தசதர்மாய சோடச பாவனகாரணாய மகாதிசேபிய ஜினகுண சம்பத்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசம்தி திரிகுப்தி பஞ்சாஸ்திகாய சத்ரவித நவபதார்த்தாய திரயாம் சித்தியா அத்தியாசாதனாய சர்வதோஷ பிராச்சித்யேபியோ நமோ நமக. ஓம் அனந்த ஞானாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரதிகர்மரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சன்மேதஸ்ரீ சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜந்தகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்தவரகூட சித்த சமூக கணதரவலிய சமூகாயவென்றும் 8,56,97,481 அக்கரத்திம ஜின சைத்தியாலயங்களுக்கும் 925,53,27,458 ஜின பிம்பங்களுக்கும் 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரதை சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்களுக்கும் 42 பரமாகமங்களை தரித்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயக்தர்களுக்கும் நித்தியம் திரிசந்தியா காலங்களையும் தீபதிரட்சணம் செய்து அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் குந்து குந்தாச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. குணபத்ராச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. ஏலாச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. வாமனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. சகலகீர்த்தி ஆச்சாரியாருக்கு நமோஸ்து நமஸ்து. குணசாகரருக்கு நமோஸ்து நமஸ்து. ஓம் ஜினாய நமக, ஜினவராய நமக, ஜின விருஷபாய நமக. அஷ்டகர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஷ்டிகளுக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முற்றும் துறந்த நவகோடி முனி மகாராஜர்களுக்கும் அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோய சர்வசாகூணம். வாய்ப்புக்கும் அழைத்தமைக்கும் அனந்த அனந்த நன்றிமா. தரிசன துதி சொல்லும் போது போன கீழே விழுந்துட்டு கொஞ்சம் தவறுதல் ஆயிடுத்துடாமா, மன்னிச்சுக்கா.
நன்றிங்கம்மா.
நன்றி.
பக்தி செய்து, நன்றிங்கம்மா. பக்தி செய்து வணங்குதலை அருமையாக வாசித்து வழங்கிய திருமதி அனந்தகுமாரி உதயகுமார் அம்மா அவர்களுக்கு குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜி, அடுத்த நிகழ்வு என்ன ஜி? உலக நன்மை வேண்டல் பாடி முடிக்கிறதா இல்ல அடுத்து என்ன தொடரும்?
நந்தீஸ்வரம் படிக்கிறோமா? நந்தீஸ்வரம் ஆசானி வருது இல்ல?
ஓகே, எல்லாருமே படிக்கிறதாம்மா?
எல்லாருமே நேத்து.
உலக நன்மை வேண்டலும் நிறைவு பண்ணிடலாம், அப்புறம் நம்ம தொடரலாம்.
ஓகே.
சரிங்க. உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க. செங்கோல் நன்கினிதரசனாள்க, நாடெல்லாம் விளைக. மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூர் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூர் புகழுடன் பொலிகமிக்கே. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து தீப ஆரத்தி, லகு ஸ்ராவக பிரதிகமனம் மற்றும் பக்தி செய்து வணங்குதலை வாசித்து வழங்கிய அறபவ்யர்களுக்கும் இதை கேட்டு ஆன்மநலம் துய்த்த பவ்யர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியான அதிகாலை சனிவார சிறப்பு நிகழ்விலோ அல்லது நாளை மதியம் இரண்டாம் கால நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது மாலை சந்தியாகால சாமாயிக.